ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாரம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஒரு ஆறு பேரை வெளியிட்டாங்க, விடுதலை பண்ணாங்கன்னா அவங்க ஒரு இரநூறு பேரை விடுதலை பண்ணாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பேரை இஸ்ரேல் விடுதலை பண்ணாங்க. இவங்களுமே நாற்பதுக்கு மேற்பட்டவர்களை விடுதலை பண்ணாங்க. அந்த விடுதலை பண்ணப்பட்ட கைதிகள்லாம் வந்து வெளியே பேட்டி கொடுத்தாங்க, நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஹமாஸ் எங்களை நல்லா நடத்துனாங்க, இப்படிலாம் பேட்டிகள் வந்தது. அப்போ அப்போ இது ஏன் இப்போ வந்து முடிவடைந்தது? ஏன்னா ட்ரம்ப் கூட என்ன ஒரு ஒரு உத்தரவு போட்டார்னா, ரொம்ப ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகுது, இது வந்து சரியில்லை, உடனடியாக வந்து கைதிகள் எல்லாரும் விடுவிக்கப்படணும், நாற்பது நாள்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த இடத்துல ஒரு சுணக்கம் ஏற்பட்டுச்சு. என்ன சுணக்கம்னா, இப்படி விடுதலை பண்ணிட்டு இருக்கும் போதே ட்ரம்ப் போட்ட ஒரு வீடியோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து, நாங்கள் வந்து காசாவை வந்து ஒரு பெரிய வளர்ச்சியடைந்த நகராக மாற்ற போகிறோம், அது இப்படித்தான் இருக்க போகுது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேம்பிளிங் சென்டர்லேருந்து பீச்சிலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் கட்டமைக்க போகிறோம், பில்டிங்லாம் நாங்களே செலவில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னது. இரண்டாவது, காசாவில் இருக்கின்ற பலஸ்தீனியர்கள் இரு பதினெட்டு லட்சம் பேரும் பக்கத்து அரபு நாடுகளுக்கு இப்போதைக்கு ஒரு தற்காலிகமாக போய் தங்கிக்கணும்னு சொன்னதெல்லாம் ஹமாஸுக்கு ஒரு நெருடலை கொடுத்தது. ஏன்னா நம்ம பணைய கைதிகளை விடுவிச்சிட்டு இருக்கோம், அவங்களும் விடுவிக்கிறாங்க, ஆனால் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அமெரிக்க ஜனாதிபதி சொல்றாரே, அந்த நெருடல். அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, பணைய கைதிகளை விடுவிக்கிற வரைக்கும் தான் இங்கே அமைதி நடக்கும், முழுமையாக பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு விட்டால் அடுத்து திருப்பி அவங்க சண்டைக்கு வந்துருவாங்கங்கிற மாதிரி ஹமாஸ் நினைக்க தொடங்கினாங்க.